Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் டிவியில் வெற்றிகரமாக ஓடுனது தான் பாண்டியன் ஸ்டோர் சீரியல். இந்த சீரியலோட முதல் பாகத்தில் தனம் கேரக்டரில் நடிச்சிருந்தவங்க தான் நடிகை சுஜிதா அவர்கள். ஆனால் ரெண்டாவது சீசனில் அவங்க நடிக்கலை. அதுக்கான காரணம் என்னங்கிறத அவங்க இப்போ கொடுத்த ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. குழந்தை நட்சத்திரமாக இருந்து அதுக்கப்புறம் சீரியல் சினிமான்னு அறிமுகமானவங்க தான் சுஜிதா அவர்கள். பிறந்து வெறும் 45 நாளே ஆனதுல இருந்து கூட இவங்க சீரியல்கள் சினிமாக்கள்னு குழந்தை நட்சத்திரமா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வரைக்குமே தொடர்ச்சியா நடிச்சுக்கிட்டு வராங்க. சமீபத்தில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்கிற இவங்க தான் தொடர்ந்து 3 வாரங்களா செஃப் ஆஃப் the week வாங்கிட்டு இருக்காங்க. விஜய் டிவியில் 5 வருஷத்துக்குமே மேலே ஓடுன சீரியல் தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இதில் தனம் கேரக்டரில் வந்திருந்த இவங்க முதல் பாகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது சீசன் தொடங்குறப்ப இவங்க ஏன் நடிக்கலைன்னு பலவிதமான கேள்விகள் எழுந்தது. இந்த சீரியல்ல மட்டுமே நடிக்காதவங்க மற்ற சீரியல்களை தொடர்ந்துட்டு இருக்கிறதுனால இதை பத்தின கேள்விகள் அவங்க கிட்ட அதிகமா கேட்கப்பட்டது. இதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருந்தாங்கன்னா, முதல் பாகத்துல தான் வீட்டோட மூத்த மருமகளா வர்றதாகவும் அதுக்கப்புறம் இவங்களுக்கு கொழுந்தன்மார்கள் தங்கைகள் அப்படிதான் கேரக்டர் வந்துட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டாவது பாகத்துல கதையே வேறையாம். அவங்க அம்மா கேரக்டர்ல நடிக்க வேண்டியதா இருந்ததாகவும் அதோட அவங்களுக்கு மகன்கள் இருக்கிற மாதிரி கதை இருக்கிறதுனாலையும் இது மட்டும் இல்லாம அவங்களுடைய மூத்த மகனுக்கு திருமணம் முடிஞ்சு குழந்தை இருக்கிற மாதிரியும் கதை இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கேரக்டர்ல நான் நடிச்சா நல்லா இருக்காதுன்னு நான் நினைச்சதுனால இந்த கேரக்டர்ல நடிக்கதா இல்லைன்னு சொல்லியிருந்தாங்களா. ஆனாலுமே சேனல்காரங்க உங்களுக்காக நாங்க கதையை வேணாலும் மாத்திக்கிறோம்னு சொன்ன பிறகு கூட 5 வருஷத்துக்கு மேலேயும் ஒரே கதையில நடிச்சிட்டேன், இதுக்கப்புறமும் அதே மாதிரி நான் நடிக்க விரும்பலன்னு சொன்னதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. இருந்துமே சேனல் தரப்புல இருந்து தனக்காக பல ஆஃபர்ஸ் கொடுக்கப்பட்டதாகவும் அதுல ஒன்று பாண்டியன் ஸ்டோர்ஸ்ன்ற சீரியல் பேரையே மாத்தி உங்களுடைய கேரக்டரோட பேராவே வைக்கிறதா இருக்கிறதாகவும் சொன்னதா சொல்லப்படுது. ஆனா சுஜிதா அவர்கள் தனக்கு அது பிடிக்கலன்னு மறுத்துட்டாங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.